கட்டணமில்லா பேருந்து பயணம், பெண்களுக்கான உரிமை தொகை. தமிழ்நாட்டில தான் அதிக அளவுல ஒர்க்கிங் உமன்ஸ் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட்டுக்கு மேல இருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்திருக்கிற திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு ரொம்ப பெருமிதத்தோடு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அறிவாலயம். அதுல வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாடாளுமன்ற எம்பி மற்றும் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளரான திருமதி kanimozhi அவங்களுடைய தலைமையில மேற்கு மண்டல திமுகவுடைய மகளிரணி மாநாடு நடக்க போகுது, திருப்பூர் மாவட்டத்துல பல்லடத்துல நடக்க போகுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அங்க முதலமைச்சரும் பங்கெடுக்க போறாரு, நிறைய அமைச்சர்கள் பங்கெடுக்க போறாங்க, பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்லாம் அறிவிச்சிருக்காங்க. என்னங்க திடீர்னு மகளிரணி மாநாடு அப்படின்லாம் கவனிக்கிறாங்களேன்னு கேட்டா வேற என்னங்க, புதுசா அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு திரு விஜய் தவெக. அந்த சைட்லயும் நிறைய பெண்கள் ஆதரவு, குடும்பங்கள் ஆதரவு இருக்குங்கிற மாதிரி உளவுத்துறை ரிப்போர்ட்டு, தனியார் ஏஜென்சிஸ் ரிப்போர்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க திமுக எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் மகளிர் அணிக்கு பெரிய அளவுல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலங்கிற ஒரு டாக் இருக்கு கட்சிக்குள்ளாரியே. இப்ப தலைமை பொறுப்புலயே எடுத்துக்கிட்டோம்னா ஒரே ஒரு பெண் தான் துணை பொதுச் செயலாளர் திருமதி kanimozhi அக்காங்க. எழுபத்தெட்டு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா மாவட்ட செயலாளர்கள்ல ஒருத்தங்க தான் அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அக்கா மட்டும்தான் மாசேவா இருக்காங்க. ஏன் இன்னொரு அமைச்சரான திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்கள் அவங்க கூட மாசேவா இல்ல. இப்படி கட்சியிலேயே பெருசா பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கல. இந்த நிலையில தான் புதுசா அரசியல் களத்துக்கு வந்திருக்கவங்க பக்கம் பெண்களுடைய ஆதரவு அந்த பக்கம் போக இது தலைமைக்கும் ஷாக் கொடுத்திருக்கு. நாம நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம், பெண்களுடைய முன்னேற்றத்துல நிறைய அக்கறையோடு இருக்கோம். அப்படி இருக்க நமக்கான வாக்குகளை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. சோ களத்துல தீயா இறங்கி வேலை பார்க்கணும். பெண்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பெண்களை கேன்வாஸ் பண்ண நம்முடைய மகளிரணி களத்துல இறங்கணும். அவங்க எந்த அளவுக்கு செயல்படுறாங்களோ அதற்கேற்ப கட்சியிலையும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இந்த மாநாடு உள்ளிட்ட எல்லாவற்றையும் சக்சஸ் பண்ணாங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தல்ல கூடுதலான பெண்கள் பிரதிநிதித்துவமும் இருக்கும், பெண் வேட்பாளர்கள் அதிக அளவுல இடம் பெறுவாங்க அப்படின்னும், இதை செஞ்சா இந்த கிஃப்ட் உங்களுக்கு அப்படின்னும் சீக்ரெட்டாகவும் தலைமை இந்த அறிவிப்பை கொடுத்திருக்கு. சோ விஜயை டார்கெட் செஞ்சு களத்துல இறங்க இருக்காங்க kanimozhi அக்காவுடைய டீம். இதுதான் எங்களுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் தொடங்கி இருக்கிற அரசியல் கேம் அப்படிங்கிறாங்க திமுகவுடைய மகளிர் அணியில இருக்கக்கூடிய சீனியர் நிர்வாகிகள்.